என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தைகளை இப்பொழுது நாம் தியானம் செய்ய போகிறோம். எபிரேயர் நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் வாசிக்கும்போது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவரே, உண்மையான அன்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் சிட்சிக்கிறார்கள், கடிந்து கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உன்னை அதிகமாக நேசிக்கிறபடினா நாம் சில சிறு தவறுகளை செய்யும் பொழுது அதை திருத்திக் கொள்வதற்காக சில சிட்சைகளை தேவன் அனுமதி கொடுக்கிறார். நேரடியாய் தேவன் நம்மை சிட்சை செய்யவில்லை. ஆகவே சிட்சையை செய்வதற்கு சத்ருவால் நமக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. ஆகவே நீ தேவனிடத்தில் அன்பாயிருக்கிறபடினா இந்த தேவன் உன்னை சிட்சிக்கிறார். இரண்டாவது காரியங்களை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனங்களில் வாசிக்கும் பொழுது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை நான் கடிந்து கொள்கிறேன். தேவன் உன்னை அதிகமாக நேசிக்கிறபடினா, அன்பு செலுத்துகிறபடினா, உனக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து இருக்கிறபடினா, அவர் விட்டு நீ தூரமாய் போகும் பொழுது உன்னை அவர் கடிந்து கொள்கிறார், சிட்சிக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. ஏன் இந்த சிட்சையை உனக்கு உண்டாக்குறார்? நீ பொன்னாய் விளங்க வேண்டும், மற்றவர்களுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஏன் கடிந்து கொள்கிறார்? வாழ்க்கையிலே உனக்கு ஒரு மாற்றம் உண்டாகப்பட வேண்டும். வாழ்க்கையிலே உன்னை நல்ல பலப்படுத்த வேண்டும். வாழ்க்கையிலே நீ முன்னுக்கு வரப்பட வேண்டும். ஆகவேதான் தேவன் உன்னை கடிந்து கொள்கிறார். மூன்றாவது காரியங்களை குறித்து வாசிக்கும் பொழுது யாக்கோபு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனங்களிலே வாசிக்கும் போது, சோதனையை எவன் ஒருவன் சகிக்கிறானோ அவன் பாக்கியவான். சத்ருவானவன் உன்னை சோதிக்கும் பொழுது நெருக்கங்கள் உண்டாயிருக்கும். இந்த நெருக்கங்கள் உனக்கு வரும் பொழுது வேதனை உண்டாயிருக்கும். இந்த வேதனைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஆகவே தேவனிடத்திலே ஐக்கியமாய் மாறு. தேவனிடத்திலே உன் உறவு அதிகமாய் இருக்கட்டும். தேவன் உன்னை பலப்படுத்துவான், உனக்கு உதவி செய்வான். சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனை தேவன் தெரிந்து கொண்டு தம்முடைய வழியை அவனுக்கு போதிக்கிறாராம். நீ கர்த்தருக்கு பயப்படுவீரானா நீ எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவன் உனக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறாயா? மார்க்கு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உன்னை சோதிக்கிறவராகவே உன்னை சோதித்து பொன்னாய் விளங்கத்தக்கதாக உன் வாழ்க்கையிலே அநேகருக்கு அற்புதம் உன் மூலமாய் நடக்கப்பட வேண்டும். உன் மூலமாய் அநேக அதிசயம் நடைபெற வேண்டும். உன் மூலமாய் தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும். இதற்காக தான் தேவன் உனக்கு சோதனையை அனுமதி கொடுக்கிறார். நீ சோதித்த பிறகு இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் இருப்பார். இந்த ஆசீர்வாதம் வேண்டுமா? நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எவரிடத்திலே நீங்கள் அன்பு கூறுகிறீர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறீர் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆகவே இந்த சிட்சை எங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும் பொழுது எங்களுக்கு வேதனை அதிகமாக இருக்கிறபடினா இந்த வேதனையெல்லாம் மாற்றி போட்டு என் தேவரே நீங்க ஜெயத்தை கொடுக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். அவனமா நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காணொலி காட்சியை பார்க்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. மன வேதனையெல்லாம் மாற்றி போட்டு ஜெயத்தை கொடுக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் இரட்சகரும் எங்கள் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காணொலி காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய அலைபேசி double nine four double zero double seven two five six. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.